ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Nava Navi's கார்டனில் நம்ம குட்டீஸ் தாங்க ஃபுல்லாகவே ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. தண்ணிலாம் விட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்களே அறுவடை பண்ணணும்னு சொல்லி வந்திருக்காரு. பவன் வந்து ஃபஸ்ட்டு வெட்டிட்டாரு. அப்புறம் எங்கள் நெய்பரோட குட்டீஸ்லாம், ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க அவங்களும் வந்தாங்க. இன்றைக்கி இவங்க தாங்க நவி பாப்பா. இவங்களை வச்சுட்டு கார்டன் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்காக தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் காய்கள் வெள்ளரிக்காய் கோவக்காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இவங்க எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் கோவக்காயெல்லாம். எவ்வளோ ஹாப்பியாக ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வீக்கெண்ட் ஆனாலே எனக்கு வந்து இவங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க. வாட்டர் விடுறது, மண் மிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம். நவி பாப்பா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், இருந்தாலும் வேறு வழி இல்லை, அவங்கள வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன் கார்டனை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்குங்க. புடலங்காய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அவங்க தாங்க இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணினாங்க எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் காராமணி, கோவக்காய், வெள்ளரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாயெல்லாம் பழுத்து போயிருந்ததுங்க. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.